அனைவருக்கும் வணக்கம். இது சங்கிலியன் செய்திகள். சங்கிலியன் செய்திகளுக்காக இலங்கையிலிருந்து செய்தியாளர் எஸ் கலாதேவன். முதலில் தலைப்புச் செய்திகள். மனித புதைக்குழிகள் விவகாரம் சர்வதேச விசாரணை கோரி தொடர்ந்து வலியுறுத்தல். மாகாண சபை தேர்தலை நடத்தி வடக்கு கிழக்கு மக்களுக்கு நிர்வாக அதிகாரங்களை வழங்குங்கள். சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி நளின் பண்டார வலியுறுத்தல். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல தயாரிப்பு பணி விரைவில் நிறைவு பெறும். அரசியல் நோக்கத்துடன் நியாயமற்ற கோரிக்கைகளுடன் நடத்தும் போராட்டத்துக்கு அடிபணியப் போவதில்லை தபால் ஊழியர் குறித்து அமைச்சர் நலிந்த. இனி விரிவான செய்திகள். செம்மணி மனித புதைக்குழியில் இனங்காணப்பட்ட 147 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளில் 90% அதிகமானவை நிர்வாணமாக்கப்பட்டு புதைக்கப்பட்டவை என கடந்த 14ஆம் திகதி சட்ட வைத்திய அதிகாரிகளால் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இதன் மூலம் இங்கு பாரிய குற்ற செயல்கள் இடம்பெற்றுள்ளமை அம்பலமாகின்றது. எனவே செம்மணி சிந்துபாத்தி மனித குழிக்கு விவகாரத்துக்கு தலையீடுகளற்ற சுயாதீன சர்வதேச நீதி விசாரணை வேண்டுமென கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மாகாண சபை தேர்தல் நடத்தி வடக்கு கிழக்கு மக்களுக்கு நிர்வாக அதிகாரங்களை வழங்குங்கள் என்று சபையில் ஐக்கிய மக்கள் சக்தி எம்பி நளின் பண்டார கேட்டதுக்கு இணங்க இலங்கையில் நீடித்து காணப்பட்ட இப்பிரச்சினைக்கு தீர்வாக மாகாண சபை முறைமை அறிமுகப்படுத்தப்பட்டது. எனவே மாகாண சபை தேர்தலை நடத்தி வடக்கு கிழக்கு மாகாண மக்களுக்கு அரசியலமைப்பு ரீதியான நிர்வாக அதிகாரங்களை வழங்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட எம்பி நளின் பண்டார தெரிவித்தார். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல தயாரிப்பு பணி விரைவில் நிறைவு பெறும். புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்ட மூலம் தயாரிப்பு நடவடிக்கைகள் விரைவில் நிறைவு பெற்றுள்ளதுடன் அது தொடர்பான மேலும் ஒரு கலந்துரையாடல் இன்று வெள்ளிக்கிழமை இடம்பெறவுள்ளது. சட்டமூலத்தை தயாரிக்கும் நடவடிக்கைகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாகவும் இது தொடர்பில் நியமிக்கப்பட்ட நிபுணர்கள் குழு தெரிவித்துள்ளது. புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டமூல விரைவுக்காக அமைச்சரவையின் அங்கீகாரத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவானது அதன் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி TNC Arasekulatne தலைமையில் நிதி அமைச்சு கூடியுள்ளது.
அரசியல் நோக்கத்துடன் நியாயமற்ற கோரிக்கைகளுடன் நடத்தும் போராட்டத்திற்கு அடிபணியப் போவதில்லை. தபால் ஊழியர் பணிப்புறக்கணிப்பு குறித்து அமைச்சர் நலிந்த தெரிவித்த கருத்துக்கு அமைய மேலதிக நேர கொடுப்பனவு அதிகரிக்கப்பட மாட்டாது. மத்திய தபால் பரிவர்த்தனை நிலையத்தில் கைரேகை ஸ்கேனர் இயந்திரம் நிச்சயம் பொருத்தப்படும். அரசியல் நோக்கத்துடனான போராட்டத்துக்கு நாம் ஒருபோதும் அடிபணிய மாட்டோம் என சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த தேதிச தெரிவித்தார். நம்பிக்கையில்லா பிரேரணையை நிராகரிப்பதற்கான தேவை அரசுக்கு இருப்பதாக சுட்டிக்காட்டுகின்றது எதிரணி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பான சாட்சிகளை மறைத்தார், விசாரணைகளை தாமதப்படுத்த நடவடிக்கை எடுத்தார் என குற்றச்சாட்டு தெரிவிக்கப்படும் ஒருவர் நாட்டின் பிரதி பாதுகாப்பு அமைச்சு பதவி வகிப்பது தொடர்பில் கேள்வி எழுப்ப பாராளுமன்றத்துக்கு நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றை கொண்டு வரும் போது அந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை அவர் சுட்டிக்காட்டி இவ்வாறு அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். இத்துடன் இலங்கை செய்திகள் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இந்த சங்கிலியன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.